ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் வந்து அவர் தான் வந்து ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சீமான் பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? அதான் நல்ல இல்ல
உனக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ண உனக்கு மனசு வருமா எங்களுக்கு?
ம்
வயசானவங்க இட்டுன்னு போறேனே, அவங்க ஒரு நூறுரூவா கொடுத்து ஒத்தாசை பண்ணணும்னு வருமா?
இல்ல, நான் கவர்மெண்ட் ஜாப் ஆகும், நான் என்ன முதலமைச்சரை நீ ஆக்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே இல்ல, ஊர்ல இருக்க மொத்த பேருக்கு நான் உதவி பண்ண ரெடியா இருப்பேன். ஓகேங்களா? ஆனா ஓட்டு யாருக்கும் போட்டு என்கிட்ட வந்து உதவின்னு கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்?
மக்களுக்கு நல்லது பண்றவங்க யாரு வந்தாலும்
மக்களுக்கு யாருன்னா நல்லது செய்யறது அப்புறப்பட்ட விஷயம். ஓகேங்களா? ஓட்டு யாருக்கும் போட்டு என்னன்னு வந்து கேள்வி கேட்கறது சரியில்லைல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் இங்க முதலமைச்சரா வருவாங்கன்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய பரபரப்பா இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஸோ இங்க வந்து பெசன்ட் நகர் பீச்சில் பாட்டிங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் யாருக்கு ஓட்டு போட்டு யார் முதலமைச்சரா வருவாங்கன்னு. பாட்டி சொல்லுங்க.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவாரு. எதுக்கு?
ஆமாம், ஏன்னா இப்போ ஆறாயிரம் கொடுத்துருக்காரு, இன்னும் மேலும் மேலும் நல்லா செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம் அவர் தான் வரணும்.
அதனால அவர் தான் வரணும்.
ஏன் மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் ஏன் புதுசாக வர வைக்க மாட்டீங்க?
வர வைக்கலாம். அவங்கவுங்க யார் என்ன செய்கிறாங்களோ அவங்க பக்கம் தானே பார்க்க முடியும். இப்போ அவர் கொடுத்துருந்தாலும் அவர் மோசம் பண்ண முடியாதுல்ல.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் வந்து அவர் தான் வந்து ஆட்சிக்கு வரப்போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சீமான் பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
அதெல்லாம் அவர்லாம் நம்மளை பற்றி எல்லாம் தெரியாது. இருந்தாலும் அவர்லாம் நமக்கு பிடிக்காது. அதை பற்றி ஏற்பாடு கிடையாது,
எடப்பாடி பற்றி உங்க கருத்து என்ன?
அதுவும் கிடையாது.
ஓகே, அதிமுகல வந்து ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பக்கமும் இருக்காங்கல்ல, ஸோ நீங்க யாரை ஆதரிப்பீங்க?
எங்களுக்கு யாருமே வேணாம், இவர் வந்து வந்தால் போதும், அவ்வளோதான். இவர் காசு கொடுத்தார்ல, அதுக்காக தான் எதிர்பார்க்குறோம்.
ஆ அப்ப காசு கொடுத்தா யாருனாலும் நல்லவங்களாச்சு.
காசு கொடுக்கறதுனால இல்லை மனசு அதெல்லாம் வராது இல்லை.
அப்படி இல்ல, இப்ப காசு கொடுத்தா அவன் நல்ல இல்ல.
உனக்கு ஒரு ரூபாய் செலவு பண்ண உனக்கு மனசு வருமா எங்களுக்கு?
ம்
வயசானவங்க இட்டுன்னு போறேனே, அவங்க ஒரு நூறுரூவா கொடுத்து ஒத்தாசை பண்ணணும்னு வருமா?
இல்ல, நான் கவர்மெண்ட் ஜாப் ஆகும், நான் என்ன முதலமைச்சரை நீ ஆக்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்குமே இல்ல, ஊர்ல இருக்க மொத்த பேருக்கு நான் உதவி பண்ண ரெடியா இருப்பேன். ஓகேங்களா? ஆனா ஓட்டு யாருக்கும் போட்டு என்கிட்ட வந்து உதவின்னு கேட்டா நான் எப்படி கொடுக்க முடியும்?
மக்களுக்கு நல்லது பண்றவங்க யாரு வந்தாலும்.
மக்களுக்கு யாருன்னா நல்லது செய்யறது அப்புறப்பட்ட விஷயம். ஓகேங்களா? ஓட்டு யாருக்கும் போட்டு என்னன்னு வந்து கேள்வி கேட்கறது சரியில்லைல்ல.
ஆறாயிரம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு விலை வாசிலாம் ஏற்றக்கூடாது இல்லை, அதே நார்மலாக இருந்தால் பரவாயில்ல. ஆறாயிரம் கொடுத்துட்டுமே கேஸ்ல இருந்து சில எல்லாத்தையும் ஏற்றிட்டாருன்னா அதையும் ஒரு பக்கம் பார்க்க யோசிக்க வேண்டியதாக இருக்குது இல்லை.
ஓகே, உங்களுக்கு என்ன டவுட்னா இப்ப இந்த ஆறாயிரம் ரூபாய் எதுல இருந்து எடுத்து கொடுத்தாரு? இப்ப சப்போஸ் இந்த ஆறாயிரம் ரூபாய் நம்ம எது எதெல்லாம் விலை வச்சு ஏறுன்றது பயமா இருக்கு.
கரண்ட் பில்லு ஏறுமா? முதல்ல கேஸ் பில்லு அதிகமாக ஏறுது, அதானே பயமாகுது.
ஓகே
இப்போ ஆயிரம் ரூபாய் தாண்டி இப்போ என்ன ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஆள் தான் இருக்குது, இரநூறுவா குறைஞ்சிருக்கு.
ஓகே, ஏன்னா இது வந்து ஆறாயிரம் ரூபாய்ன்றது வந்து ஆறாயிரம் ரூபாய்ன்றது வந்து மு க ஸ்டாலின் ஐயா வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கப்படல. ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட்டுடைய பணம் தான். அப்ப அந்த கவர்மெண்ட் அதான் இப்ப இந்த கவர்மெண்ட் பணத்தை எப்படி ஈடு கட்டுறதுன்னு தெரியாம சோ இது வந்து எப்படி பண்ணுவாங்கனாக்கா விலைவாசில ஏத்துவாங்கன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு.
வழங்குறாங்க நிறைய பேர் தான், பயமா இருக்கு, அவ்வளோதான் வேற.